குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு விசுவாவசு புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுகிறேன். வரக்கூடிய தமிழ் வருடம் விசுவாவசு தமிழ் வருடத்தை பத்தி பார்க்க போறோம். முதல்ல பஞ்சாங்கத்தின் அடிப்படையில வரக்கூடிய பலனும் அதன் பிறகு மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கறதை நாம விரிவாக பார்க்க போறோம். இந்த விசுவாவசு ஆண்டு சித்தர்களின் வெண்பாவின்படி அதனுடைய பொருளை பார்த்தோம்னா அதிக மழை பொழிவும் நல்ல விளைச்சலும் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் தேவைக்கு மேல் அதிகமாக உலகங்களும் அதிக மழை பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல தேவைப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் உற்பத்தி அதிகப்படி பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அதன் மூலமாக விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சலும் லாபமும் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். அடுத்தபடியாக கால்நடைகளுக்கு மிகச் சிறப்பான ஆண்டாக இருக்கும். குறிப்பாக ஆடு மாடு பராமரிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான யோகம் இருக்கும். கால்நடை பராமரிப்பு மக்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கால்நடைகளுக்கு அதனுடைய தரம் உயரக்கூடிய அமைப்பாகவும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய லாபங்களும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டானது தமிழ் வருடம் 60 வருடங்களில் 39வது வருடம். இது பங்குனி மாசம் கடைசி தேதி பிறக்கிறது. அதாவது சூரியன் பங்குனி மாசம் கடைசி நாள் இரவு சுமார் 2.22 மணி அளவுக்கு மேஷ ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் சூரியன்தான் ராஜா. அதேபோல சூரியனே மந்திரி. சூரியனுடைய ஆதிக்கம் ரொம்ப சிறப்பாயிருக்கும். ஆனா மேஷ ராசியில் பிரவேசமாக கூடிய சூரியன் அந்த காலகட்டத்தில் மேஷத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீசத்துடன் இருப்பதால் ஒரு சில பாதிப்புகளும் ஏற்படும். இந்த ஆண்டு இரண்டு முக்கிய கிரக பெயர்ச்சிகளை எதிர்கொள்ள இருக்கிறது. குறிப்பா குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளுமே அடுத்தடுத்து 4 நாள் இடைவெளியில் வரப்போகிறது. இந்த ஆண்டு மக்களுக்கு அதிக தெய்வ நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆலய வழிபாடுகளையும் அதை சார்ந்த நிகழ்ச்சிகளும் பங்கு பெற மக்களுக்கு பெரிதும் ஆர்வம் காட்டுவார்கள். அதே சமயத்தில் ஆன்மீக நம்பிக்கைக்கு சில பிரச்சனைகளும் ஆங்காங்கே தோன்றும். ஒரு பக்கம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், அதேபோல நம்பிக்கைகளும் கூடிக்கொண்டே இருக்கும். இப்படி இரண்டு விஷயங்கள் நாம் இந்த ஆண்டுல பார்க்க முடியும். ஆன்மீக தலைவர்கள், ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ், ஒரு சிலருக்கு நிறைய பிரச்சனைகள் எதிர்நோக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். இந்த விசுவாவசு தமிழ் ஆண்டுல குழந்தைகளுக்கு அதிக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
குழந்தைகள் அடிக்கடி உடல் பிரச்சினைகளால் அவஸ்தப்படுவதும் மருத்துவ செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு புதிய வைரஸ் இந்த ஆண்டு வரக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையும் இருக்கும். இந்த பிரச்சனைகளால் குழந்தைகள் பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கும்.
சூரியனை இந்த ஆண்டின் அதிபதியாக இருப்பதால் அரசியல் தலைவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதே சமயத்தில் அரசியலில் நேர்மையானவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். மக்களுக்காக உழைப்பவர்கள், மக்களின் பிரச்சனைகளை கேட்டு அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் மக்கள் மத்தியில் ஆதரவும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக திகழும். அதேபோல அரசியலில் போலியானவர்களுக்கும் தவறாக வழி நடத்தவர்களுக்கும் மக்களால் சரியான பாடம் புகட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இந்த விசுவாவசு தமிழ் ஆண்டில் பொதுவாகவே எல்லோருடைய கருத்தும் பார்க்கும்போது 65 லாபமும் 59 நஷ்டமும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாவும், அதுல நமக்கு லாபம்னு பார்க்கும்போது 6 லாபம். அப்போ இந்த ஆண்டு நன்மை தீமை கலந்த ஆண்டாகும், ஒரு சரிசமமான ஆண்டாகவும் இருக்கும். இந்த ஆண்டுல நாட்டின் பாதுகாப்புக்காக அணு ஆயுத உற்பத்திகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதுக்காக அதிக செலவு செய்யக்கூடிய ஆண்டு. அதுபோல அணு ஆயுத உற்பத்தி இயந்திரங்கள் தயாரிக்கக்கூடியதிலும் அதிக அளவுக்கு மேம்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். விமானத்தில் அதிக அளவு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் கட்டணங்கள் எளிதாக்கக்கூடிய சூழலும் ஒரு சில சட்ட திருத்தங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுபோல விமான பயணத்தில் அதிக அளவு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு இருக்கும். அதுல புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருவார்கள். சமையல் எரிவாயு மற்றும் எண்ணெய் உற்பத்தி அதிகமாகும், அதன் விலையும் உயரக்கூடிய சூழல் இந்த ஆண்டு இருக்கும். இந்தியா மருத்துவத்துறையில் முதன்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கும். அதே சமயத்தில் மின்சார பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழல் இந்த ஆண்டு உலகெங்கிலும் மின்சார துண்டிப்பால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். சூரியனே இந்த ஆண்டிற்கு அதிபதியாக வருவதால் வெப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக உயரக்கூடிய சூழலுக்கும். அதுபோல தட்பவெட்ப நிலைகளை பார்க்கும் பொழுது அதிகப்படியான வெயிலும் அதிகப்படியான மழையும் அதிகப்படியான குளிரும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இந்த ஆண்டு பல பகுதிகளில் ஏற்படும். தமிழகத்தில் ஆயுர்வேதா மற்றும் சித்த மருத்துவ முறையில் முன்னோடியாக பல வெற்றிகளை சாதிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
பல மருந்துகள் மக்களின் பயன்பாட்டிற்கு சுலபமாக கிடைக்கும் வகையில் அமையும். மக்களால் பெரிதும் அங்கீகாரம் பெற்று பிரபலம் அடையக்கூடிய வகையிலும் இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு போலி மருத்துவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கக்கூடிய வகையில் சட்ட திருத்தம் செய்யப்படும். அதுபோல நிலுவையில் இருக்கக்கூடிய பல வழக்குகளை சுலபமாக முடிக்கக்கூடிய புதிய வழிமுறைகளை கண்டறிந்து பயன்பாட்டில் கொண்டு வரப்படும். இந்த ஆண்டு குறிப்பாக விவாகரத்து வழக்குகள் அதிகமாக பதிவாகக்கூடிய சூழலும் இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி புதிய உச்சத்தை தொடக்கூடிய சூழல் இந்த ஆண்டு இருப்பதற்கான அதிக வாய்ப்பு உண்டு. உலகெங்கிலும் போர் சூழல் காணக்கூடிய ஒரு அபாய நிலை அடிக்கடி தோன்றும்.
உலகெங்கிலும் போர் சூழல் காணக்கூடிய ஒரு அபாய நிலை அடிக்கடி தோன்றும். காவல்துறையில் புதிய தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தக்கூடிய சட்ட திருத்தங்கள் இந்த ஆண்டு கொண்டுவரப்படும். பல புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய சூழலும், இதன் மூலமாக காவல்துறையில் நல்ல முன்னேற்றமும் மக்களுக்கு நல்ல நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய வகையில் இந்த ஆண்டு பிரகாசமாக இருக்கும். அதேபோல இந்த ஆண்டில் பாலியல் வன்முறைகள் அதிகமாக இருக்கும். அது சம்பந்தப்பட்ட நபர்களை தண்டிக்கக்கூடிய சட்டங்களும் அழுத்தமாக செயல்படுத்தப்படும். ஒரு பக்கம் தவறுகளும் ஏறிக்கொண்டே இருக்கும், அதற்குண்டான தண்டனைகளும் அதிகப்படியாக காவல்துறையால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும். இந்த ஆண்டு துவக்கத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கும். குறிப்பாக ஒரு புதிய வகை வைரஸ் புழக்கத்தில் இருக்கு. இதனால் குழந்தைகளுக்கு அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். ஆங்காங்கே நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பூகம்பம், சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் சில நாடுகளில் அதிக பொருளாதார நஷ்டமும் ஏற்படுத்தும். இந்த தமிழ் ஆண்டில் ஆன்லைன் வர்த்தகம் அதிகப்படியாக முன்னேற்றம் பெறும். அதுபோல மது விற்பனை அதிகமாக இருக்கும். மதுவின் விலையும் உயரக்கூடிய சூழல் இருக்கும். இந்த ஆண்டு சுமார் 19 காற்றழுத்த தாழ்வு நிலையும் அதில் 10 புயலாகவும் அதிகப்படியான மழையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதிகப்படியான மழையால் சென்னை, மும்பை போன்ற பெருநகரங்கள் சற்று அதிக பாதிப்பு உண்டாகும். குறிப்பாக வரக்கூடிய நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகப்படியான மழை பொழிவை சந்திக்கக்கூடிய சூழலுக்கும், கோடை காலத்தில் அதிக வெப்பம் ஏற்படக்கூடிய சூழலும், அனல் காற்று வீசக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ஆண்டில் ஒரு சில இடங்களில் ரயில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது கும்ப லக்னம் ஆகவும், மீனத்தில் கிரக சேர்க்கையோடு மேஷத்தில் சூரியன் பிரவேசம் அடையக்கூடிய இந்த அமைப்பில் செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சனி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். குருவின் வீடாக இருப்பதால் ஆன்மீக நம்பிக்கை மேலோங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அதே சமயத்தில் மீனத்தில் பங்குனி மாதம் இறுதியில் அதிகப்படியான கிரக செயற்கை இருப்பதால் கடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில இடங்களில் சுனாமி மற்றும் அதிக மழை பொழியக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ஆண்டில் 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதில் குறிப்பாக 2 சூரிய கிரகணமுமே நம் இந்தியாவிற்கு தெரியாது. ஆனால் 2 சந்திர கிரகணம் பாதி சந்திர கிரகணமாக இந்தியாவில் தெரிய வாய்ப்பு உண்டு.
வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் சித்திரை மாதம் இறுதியில் குரு பெயர்ச்சியும் நடக்க இருப்பதால் இந்த ஆண்டில் சில ராசிகளில் மாற்றங்களும் ஏற்படும். இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு லாபமும் பெரிய அளவுக்கு நஷ்டமும் இருக்காது. நன்றி. வணக்கம்.